வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் இந்த வீடியோவில் பார்த்தீங்க நீங்கள் மருந்தடிக்கிற அந்த வீடியோலாம் வரும் உங்களுக்கு. நான் என்ன மருந்து வந்து நான் இப்போ இன்றைக்கி அடித்தேன், இன்றைக்கி காலையில் வந்து நான் என்ன மருந்து அடித்தேன் அப்படிங்கிறது நான் இந்த வீடியோவில் வந்து பதிவு பண்ணுறேன். நேற்று நம்ம வீடியோவில் பார்த்துருக்கும் போது நம்ம பூ வர்றதுக்கான என்ன விதமான டானிக்ஸ் அப்படின்ட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கு முன்னாடி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா துளிர் வர்றதுக்கு என்ன மருந்து தேவை அப்படின்றது நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். நம்ம இன்றைய பதிவில் பார்த்திங்கன்னா பூச்சிக்கொல்லி மருந்து, புழு மருந்து, மொக்கு புழுக்கு, இளப்பேன், வால்பேன், செம்பேன், வெள்ளைக்கொசு இது எல்லாத்துக்கும் சேர்த்து மருந்து. அதன் கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா துளிர் வர்றதுக்கு, பூ வந்து நல்லா எக்ஸ்ட்ரீம் லெவலில் ஷைனிங்காக வெள்ளை வெள்ளருன்னு வர்றதுக்கும், ப்ளஸ் நம்ம அதிகமாக பூ வர்றதுக்கும் என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும், எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தேகம் வரும். நான் சொல்லியிருக்கிற இந்த மருந்து வந்து துளிருக்கு தானே சொல்லியிருந்தீங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும். பரவாயில்ல, நமக்கு வந்து பூ அதிகமாக வேணும் அப்படின்னும் போது நம்ம இதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறதுல தப்பு எதுவும் நடந்துடாது. நம்ம எப்போ இதெல்லாம் அவாய்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நமக்கு வருமானம் ஜீரோ, செலவு மட்டும் வருதுன்னும் போது நம்ம யோசிக்கலாம். இந்த சமயத்தில் நமக்கு ஒரு நாலு கிலோ, மூணு கிலோ, அஞ்சு கிலோ வந்தாலும் நமக்கு ரெண்டாயிரம் ரூபாய், மூணாயிரம் ரூபாய் நமக்கு லாபம் இருக்குது. ஆனால் நம்ம மருந்தோட வரக்கூடிய வருமானத்தோட கம்பேர் பண்ணும்போது நம்ம வரக்கூடிய வரக்கூடிய வருமானத்தில் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் மருந்தோட செலவு ஆக போகுது. அதனால் நம்ம இதை சேர்த்துக்கிட்டு பண்ணோம்னா நமக்கு ரெண்டு கிலோ வர இடத்துல நாலு கிலோ வரும், நாலு கிலோ வர இடத்துல அஞ்சு கிலோவாக மாறும், அஞ்சு கிலோ வரத்துல ஏழு கிலோவாக மாறும் இல்லையா? அதனால தான் இந்த மருந்து நம்ம ஏன் சேர்க்க சேர்த்துருக்கோம், அது ஏன் சேர்த்துருக்கோம், அதனால் நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறத அப்படி இந்த கண்டினியூஸ் இந்த வீடியோ அப்படியே பதிவு பண்ணிட்டே போகிறேன். நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து பார்த்துட்டே வாங்க. இப்போ நீங்கள் செடியில் நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, இது அறுவடை நடந்துக்கிட்டு தான் இருக்குது, துளிர் வந்துக்கிட்டே இருக்குது. துளிருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் அரும்பு கட்டியிருக்குது. இதுதான் வந்து ஒரு கான்செப்ட். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் கட்டியிருக்கு, ஆஹா ஓஹோன்னு அந்த மாதிரிலாம் சொல்ல வரல. நமக்கு இந்த சூழலில் அடிக்கிற இது மழைக்கும் இந்த பனி பெய்யறதுக்கும் இந்த கண்டிஷனில் மற்ற நம்ம சுற்றுப்பட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா மல்லியே வரல, பூவே வரல, அரும்பும் கட்டலை. ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா காட் கிரேஸ் அரும்பும் பூவும் வந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு தான் நம்ம இந்த மருந்து நம்ம தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கிற நிலத்துல வந்து நம்ம தோழருக்கு வந்து மருந்து நாங்கள் வந்து அவர் தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் பூ வரல.
அப்போ நம்ம தோழர் பக்கத்தில் தோழருக்கு வந்து நம்ம மருந்து கொடுத்து, அது ஃப்ரீ தான். அவர் வந்து சின்ன ஒரு தோட்டம் தான், பத்து சென்ட்டு தான் அவருக்கு. ஒரு ரெண்டு ரெண்டரை டேங்கு தான் வரும். நான் என்ன பண்ணேன்னா, பார்க்குறது ரொம்ப ஒரு கஷ்டமாக இருந்ததுனால நான் என்ன சொன்னேன், ஒரு முறை மட்டும் நம்ம மருந்து அப்படியே கொடுத்துருங்க, அடித்து பா அடித்து பார்க்கட்டும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா நம்ம தோட்டத்தில் நம்ம அடிக்கிறோம், அவர் தோட்டமாக அடித்து விட்ருவோம் அப்படின்னு ஃப்ரீயாக தான், காசு வாங்கலை, நான் வந்து அடித்து விட்ருவேன்னு சொல்லிவிட்டு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அவர் வந்து சரின்னு சொல்லிவிட்டு அவர் இன்னும் ரெண்டு நாளுக்கு அப்புறம் மருந்து அடிக்க போகிறா அடிக்க போகிறாப்புல. நான் இந்த ஏன் இந்த விஷயத்த நான் சொல்கிறேன் அப்படின்னா, மற்ற தோட்டத்தில் வந்து மல்லி வராத ஒரு சூழல் இருக்குது. இந்த நம்ம பயன்படுத்துகிற மருந்து அந்த தோட்டத்துக்கும் அடித்து பார்ப்போம், நல்ல பூ வருது அப்படின்னும்போது நம்ம வந்து ஏற்கனவே நம்ம கிட்ட கேட்பாப்புல, நம்ம சொல்லுவோம் இந்த மருந்தெல்லாம் இருக்குங்க அப்படின்னு. நம்ம என்ன பண்ணுவோம்னா, நான் இப்போ இந்த காம்பினேஷன் ஜாயின் பண்ணுறோம் பார்த்தீங்களா. இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன மருந்து போட்டிருக்கேன் பூச்சிக்கொல்லிக்கு, பேந்தால், மார்க்கர், ரெனோஃபின், ஃபிடா போட்டிருக்கேன் இல்லைங்களா. இது கூட நான் என்ன போட்டிருக்கேன் எக்ஸ்ட்ரா, இப்போ பக்கத்தில் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விப்புல் வந்து பூ அதிகமாக வரத்துக்கும், பிளான்ட்டு நல்லா வளர்கிறதுக்கும், பிரான்ச் வர்றதுக்கும் விப்புலும், போரான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பூ வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலில் ஒயிட்டன்ஸ் பண்ணி கொடுக்கும், குண்டு குண்டாக பூ கொண்டு வரும். சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ம என்ன சொல்கிறது, பூ வந்து ட்ராப் ஆகாமல் ஓரளவுக்கு கட்டுக்குள் வச்சுக்கும். M N mixture the king of the ஃப்ளவர்ஸ்ன்னு சொல்லுவேன் நான். எம்என் மிக்சர் அப்படின்ற பொறுத்த வரைக்கும் மைக்ரோ நியூட்ரன்ட், மைக்ரோ ஃபுட்டு, அந்த மாதிரி நுண்ணூட்டு சத்து கலவை தமிழில் சொன்னோம்னா. இப்போ இந்த நுண்ணூட்ட சத்தம் வந்து யாருக்கு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எந்த ஒரு சத்து குறைபாடு உள்ள ஒரு செடியாக இருந்தாலும் அதுக்கு எம்என் மிக்சர் வந்து கொடுப்பாங்க. நான் ஏற்கனவே நான் வந்து பல தடவை பல வீடியோவில் சொல்லியிருக்கும்போது அதுக்குள்ளே நமக்கு வந்து நிறைய ஒரு கெமிக்கல் கண்டென்ட் வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. உதாரணம் பார்த்தீங்கன்னா zinc sulph zinc sulphate, zinc, manganese, magnesium, copper, iron, boron, gibberellic acid கூட சம்டைம் அதில் இருக்குன்றாங்க. இப்போ இவ்வளோ மிக்ஸ் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு உரத்தை வந்து கெமிக்கலில் உரத்தை வந்து ரெடி பண்ணுறாங்க. இப்போது ஒரு உரம் இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன் பார்த்துங்க. இப்போது யூரியா நம்ம போடுறோம். யூரியா வந்து செடி வளர்ச்சி கொடுக்கும், க்ரீன் பண்ணி கொடுக்கும். சின்னதாக இருந்த செடி கொஞ்சம் வேகமாக அது வெளியே தள்ளும். அதாவது ஸ்பீடாக வந்து ம ம மண்ணில் வந்துருக்கிற சத்தெல்லாம் எடுத்துகிட்டு வேகமாக வளரும். இது வந்து பெரும்பாலும் வந்து நெற்பயிருக்கு தேவைப்படும். ஏன்னா நெற்பயிரை பொறுத்த வரைக்கும் நல்ல பயிர் வந்து பச்சை கட்டணும். பச்சை கட்டி அந்த பயிர் வந்து வேகமாக வளரணும். அப்போ தான் அந்த கதிர் வந்து வெளியில் வரும். இப்போது நம்ம செடியில் வந்து சாரி இப்போ நெல்லில் வந்து க பெரிய தாவரமே பெருசாகலைன்னு வச்சுக்கோங்களேன், அதில் போய் கதிர் வருதுன்னு வச்சுக்கோங்க, எப்படி ஹெல்த்தியாக இருக்கும் அது?
இல்லையா? ஹெல்த்தியாக இருக்காது, கதிர் வந்துடும். அந்த ஒரு பீரியடு பர்டிகுலர் பீரியடு காலம் போச்சுனாலே அந்த தாளில் வந்து பார்த்தீங்கன்னா கதிர் வந்திருக்கும். ஆனால் அந்த கதிருக்கும் நல்ல விளைச்சல் உள்ள கதிருக்கும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா நிறையாவே வித்தியாசம் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் கண் கூட நீங்கள் பல இடத்துல கூட நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம். ஒரு நம்ம தோட்டத்தில் ஒரு நூறு மாம்பழம் மரம் இருக்கு மரம் இருக்குதுன்னா அதில் பத்து இருபது மரம் பார்த்தீங்கன்னா பயங்கர செழிப்பாக இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நுண்ணூட்ட சத்து கலவை மைக்ரோ ஆர்கானிசம் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்கும் இல்லையா? இதுதான் நம்ம வந்து இந்த மண்ணில் இருக்கிற அந்த நுண்ணூட்ட சத்து கலவையில் போய் கலந்து அந்த செடியில் வந்து நம்ம போடும்போது ஒளிச்சேர்க்கை மூலமாக அந்த செடி வந்து கிரகிச்சு, எந்த ஒரு செடிக்கு மேலே நம்ம வந்து ஒரு ஒரு மருந்து அடிக்கிறோமோ அந்த செடி வந்து கிரகிச்சு அது தனக்கு உண்டான ஒரு சத்தம் மாற்றிக்குது. இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நடக்கிறதுனால தான் நம்ம அந்த தோட்டமெல்லாம் பச்சை பயிராக எடுத்துக்கிட்டு பூச்சி எல்லாம் வந்து இல்லாமல் நம்ம செடியை வந்து வளர் வளரக்கூடிய தாவரம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது சிறப்பானதாக மாறுகிறது. இப்போ இந்த ப மைக்ரோ எம்என் மிக்சர் சொன்னோம், போரான்னு சொன்னோம், ம இது அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா விப்பிள் டானிக்குன்னு சொன்னோம். அந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூ அதிகமாக கொண்டு வந்து நம்ம இது பண்ணி தரோம் இல்லையா? இப்போ மண்ணில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் அப்படிங்கிறது வந்து பிரைமரி நியூட்ரியன்ட். இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய மிகவும் மிகவும் அவசியமானது. அப்போ அதில் என்ன இருக்குது? ஆல் சிக்ஸ்டீன், பதினாறு பதினாறு பதினாறு, இது நமக்கு தேவை. நமக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பொட்டாஸ் சத்து தேவை. அதுக்கப்புறம் இருபது இருபது ஜீரோ பதிமூணு, இதில் என்ன இருக்குது? ஃபேக்டாம்பாக்ஸு. ஃபேக்டாம்பாக்ஸில் இருபது சதவீதம் நைட்ரஜனு, இருபது சதவீதம் பாஸ்பரஸு, பொட்டாசு ஜீரோ, சல்ஃபர் வந்து பதிமூணு பர்சன்ட் இருக்குது. இந்த சல்ஃபர் நம்ம வந்து அடிக்கடி சொல்லுவோம், துளிர் வரும்போது சல்ஃபர் வந்து சேர்த்து பண்ணுங்க, சல்ஃபர் ஐம்பது கிராம் போட்டுக்குங்க, சல்ஃபர் ஐம்பது கிராம் போட்டுக்குங்க. நம்ம ஏன் சொல்கிறோம்? இந்த ஃபேக்டாம்பாஸ் இந்த மாதம் போட் போட்டிங்கன்னா அடுத்த மாதம் ஆல் சிக்ஸ்டீன் போடுங்க. இல்லைன்னா ஆல் சிக்ஸ்டீனில் ஒரு அரை மூட்டை, ஃபேக்டாம்பாஸ் ஒரு அரை மூட்டை, பொட்டாஷ் வந்து ஒரு அரை மூட்டை. உங்களோட இடம் எப்படி தேவையோ தேர்ந்தெடுத்துக்கிட்டு ஒரு செடிக்கு ரெண்டு கைப்பிடி மூணு கைப்பிடி போடுங்க. எவ்வளோ கிலோ தேவைப்படும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. இது வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டு இந்த சாய்ஸை. இப்போ சல்ஃபர் என்ன பண்ணோம் அப்படின்னா, சல்ஃபர் அப்படிங்கிறது வந்து ஒரு கந்தக தன்மை உள்ள ஒரு கெமிக்கல். இப்போ இந்த கந்தகத்தன்மை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கு நாற்பது சதவீதம் இருக்கிற லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சல்ஃபர் குறைபாடு இருக்குன்றாங்க. கந்தகத்தன்மை வந்து குறைவாக இருக்கிறது.
ஓகேங்களா? அந்த குறைபாடு இருக்கிற நிலத்துல நீங்கள் எவ்வளோதான் முக்கி முக்கி உரத்தை கொண்டு போய் போட்டாலும் சரி, இல்லை நம்ம ஓடி ஓடி போயிட்டு மருந்து அடித்தாலும் சரி, ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் கிடையாது. ஏன் அப்படின்னா, கந்தகத்தன்மை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, வறண்ட பாலைவன நிலத்தில் என்ன பயிர் வரும்? வறண்ட பாலைவனம் அப்படின்னா அங்கே இருக்கிற மண் வந்து இறுக்கமாகவும் தாவரம் வளரக்கூடிய அளவுக்கு அந்த மண் பொச பொசப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். அது நம்ம தாவரத்துலேயும் இருந்தால் நம்ம மல்லி வந்து பெரிதாக வளராது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ஃபேக்டாம்பஸ் உரம் போடும்போது சல்ஃபர் எல்லாம் சேர்த்து என்ன பண்ணுதுன்னா, அந்த மர மண்ணை இலகும் தன்மையாகவும், வேர் இருக்கிற இடத்தில் மண் வந்து பொச பொசப்பு தன்மையாக இருக்கும், வேரோட வளர்ச்சி வந்து அபாரமாக இருக்கும், செடியின் வளர்ச்சி அபாரமாக இருக்கும், பூவோட வருமானம் அபாரமாக இருக்கும். சல்ஃபரோட பயன்பாடு. இதே வந்து சில இடங்கள் வந்து நம்ம பூமி நம்ம நிலம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, எப்படி ஒரு கந்தகத்தன்மை வந்து குறைவாக இருந்தால் அதை நம்ம சல்ஃபர் பயன்படுத்துகிறோமோ, இதே மாதிரி தான் சல்ஃபர் இன்னொரு வேலையும் பண்ணும். அமிலத்தன்மை கொண்ட ஒரு நிலமாக இருக்குமாயின், அமில காரத்தன்மை இருக்குமாயின் அதுவும் சல்ஃபர் வந்து ரெக்டிஃபை பண்ணுது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மண் வளத்தை வந்து மீண்டும் வந்து பழைய நிலைமைக்கு கொண்டு வருது. அப்போது எவ்வளோ பெரிய ஒரு வேலை சல்ஃபர் பண்ணுதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா நம்ம ஏதோ மருந்து அடித்தோம், காற்று இது இது வாங்கினோம், அதை தெளித்தோம் அப்படிங்கிறது கிடையாதுங்க. மருந்து கொடுக்கறது, மருந்து சொல்கிறதுக்கு, மருந்து பேர் உச்சரிக்கிறதுக்கு ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. ஆனால் எந்த மருந்து எதோட சேர்த்து அடிக்கணும், எந்த மருந்து எதோட சேர்த்து அடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு வரைமுறை இருக்குது. இப்போ யூரியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர டிமாண்டு. எல்லா இடத்துலையும் யூரியா வந்து கிடைக்கல. இருந்தாலும் ஒரு மூட்டை ரெண்டு மூட்டைக்கு மேலே தரதில்லை. இப்போ நானே வந்து ஒரு இருபத்தஞ்சி மூட்டை கேட்டிருந்தேன் யூரியா. அவங்க என்ன சொன்னாங்க, இல்லைன்ட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, யூரியா வந்து எதுக்குங்க உங்களுக்குன்னா, அது தென்னை மரத்துக்கும் தேக்கு மரத்துக்கும் வைக்கிறது நான் கேட்டிருந்தேன். மல்லி வந்து நீங்கள் எப்போ யூரியா பயன்படுத்துவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நம்ம போடுற எல்லா உரத்தோடு சேர்த்து யூரியா பயன்பாடு கண்டிப்பாக தேவை. ஏன்னா செடியை வந்து வளரப்போது பிரான்ச் அடிக்க போது கரெக்டு. யூரியா வந்து ஏன் கலக்கக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. யூரியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் நைட்ரஜன் உள்ள ஒரு கெமிக்கல். அப்போ மல்லியில் கொண்டு வந்து நம்ம போடும்போது அது வந்து ஒரு மாதிரி கொடி மாதிரி ஓட ஆரம்பிச்சிடும். அந்த கொடியில் வந்து பூ வந்துடாது. அப்போ இருக்கிற எல்லா செடியும் கொடியாக மாறி மாறிடுச்சுன்னா அப்போ பூ ஏன் எங்கேருந்து வரும்?
அதனால் மல்லியை கலக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணம் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ஒரு மூணு கைப்பொடிக்கு ஒரு உரத்தை கொண்டு போய் நீங்கள் ஒரு செடியில் போடுறீங்கன்னு வச்சிங்களேன். அதுக்கு உங்களுக்கு தேவையானது ஃபேக்டாம்பாஸ் ஒரு அரை மூட்டை, ஆல்சிஸ்டன் அரை மூட்டை, பொட்டாஸ் வந்து ஒரு கால் மூட்டை இல்லை அரை மூட்டை வச்சுக்கிங்க. நீங்கள் போட போட உரம் வந்து அளவு இவ்வளோ வருதுன்னு வச்சுக்கிங்க. நைட்ரஜனு நீங்கள் போடக்கூடிய ஒரு அளவில் ஒரு அரை மூட்டை போடுறீங்க, இருபத்தஞ்சி கிலோ போடுறீங்கன்னா நீங்கள் நைட்ரஜன் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து கிலோ எடுத்துங்க போதும். ஏன்னா நைட்ரஜன் நீங்கள் அதிகமாக பயன்படுத்தும் போது கொடி கொடியாக ஓடி போகும். அந்த கொடி கொடியாக ஓடி போச்சுன்னா நமக்கு வருமானம் வராது. அந்த இடத்த ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீளமாக போகும் ஒரு கொடி, மேலே போயிட்டு ஒரு பூ வைக்கும். நமக்கு பூ அந்த மாதிரி வந்ததுன்னா நமக்கு லாபம் கிடையாது. நமக்கு அடியிலிருந்து பாட்டம்லேருந்து டாப் வரைக்கும் நமக்கு ஃப்ளவர் வரணும். அந்த ஃப்ளவர் ஏன் வருது வரணும் அப்படின்னா, நம்ம செடிகளில் ஒரு துளிர் இல்லைன்னு வச்சுக்கிங்க செடியில், அதுக்கு நூறு சதவீதம் நமக்கு புதுசாக அரும்பு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, ஆயிரம் சதவீதம் வாய்ப்பே கிடையாது. அப்போ அந்த துளிர் நியூ பிரான்ச்சஸ், அந்த நியூ பிரான்ச்சஸோடு சேர்த்து நமக்கு என்ன வரணும், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நியூ பிரான்ச்சோட சேர்த்து இந்த சின்ன சின்ன அரும்பு கட்டணும். அந்த அரும்பு எந்த வகையிலும் நம்ம வந்து லாஸ் பண்ணிடாமல் நம்ம அப்படியே நம்ம வந்து ஹார்வெஸ்டிங்கை கொண்டு வந்துடணுங்கிறது தான் நம்மளுடைய தாரக மந்திரமாக இருக்கணும், தாரக செயலாக இருக்கணும். ஏன்னா நம்ம எவ்வளோ தான் பாடுபட்டு கொண்டு வந்தால் கூட நம்ம நடுவில் ஒரு நூறு பூக்கு பதிலாக ஒரு எண்பது பூ மொக்கு உள்ள விட்டுட்டு இருக்கிறது இருபது பூவில் கொண்டு வந்து வச்சு நம்ம வியாபாரம் பண்ணோம், இல்லை வே நம்ம தொழில் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா ஒரு கட்டத்துக்கு மேலே நமக்கு வந்து மனசு தாங்காது. இவ்வளோ செலவு பண்ணி நமக்கு ஒன்றுமே வரலையே அப்படிங்கிற ஒரு நினைவு வந்துடும். அதனால் இந்த மருந்து பயன்படுத்துங்க. நான் சொன்ன மாதிரி பேந்தால் மார்க்கரெல்லாம் ஒரு இருபத்தஞ்சி கிராம் போடுங்க. நிடா ஃபிடாவும் ரெனோஃபின் வந்து ஒரு பத்து கிராமுக்கு போடுங்க. மற்றதெல்லாம் நீங்கள் வந்து போரானு, சல்ஃபரு, எம்என் மிக்சர் ஐம்பது கிராம் போடுங்க. நன்றி. நம்ம சேனல் பார்க்குற நிறைய பேர் வியூவர்ஸ் வந்து ப்ளீஸ் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு தெரியும், ஒரு ஐம்பது சதவீதம் பேர் சப்ஸ்கிரைபர் பார்க்குறீங்கன்னா மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நியூ வியூவர்ஸ் பார்க்குறீங்க. நீங்களாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்ப பேருதவியாகும், நன்றி உள்ளவனாகவும் இருப்பேன். Thank you. Please subscribe to my channel.